முக்கியமான என்னுடைய மனசில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய அடுத்த மாநாடு எங்கள் மதுரையில் நீங்கள் நடத்துங்க, நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். அந்த இருக்காரு 2 பேர் இருக்காங்க.
ஜிம்மு முருகன் அடிக்கடி
நாங்கள் இப்போவே ஒரு 10 பேர் எழுதி வச்சிருக்கோம்.
இவ்வளவு நேரம் கூப்பிட்ட போது ஜிம் முருகனை காணோம், பட்டம் கொடுக்க கூப்பிட்ட போது. சரி
10 பேர் இப்போ வந்து ரெடின்ட்டாங்க. முழு ஒத்துழைப்பை கொடுக்க நாங்கள் தயார். எங்கள் மாமதுரையில் மீனாட்சி அம்மையின் அருளால் நீங்கள் அடுத்த மாநாட்டை நடத்துறீங்க, சரியா?
சரி சரி.
இன்னொன்று, எனக்கு ஐயாட்ட வந்து விளக்கம் கொடுத்து நீங்கள் நேராக பார்க்கணுங்கிறது எனக்கு ஒரு ஆர்வம் ரொம்ப நாளாக. டைவர்ட் ஆகக்கூடாது. அதாவது சாரத்தில் பலன் இல்லைங்கிறதுக்கு சரியாக என் மூளையில் டச்சான ஜாதகத்தை நான் இப்போ விளக்கலாமா? கொஞ்ச நேரம் சிம்பிளாக இங்கே விளக்கிறவா? சந்தோஷம். இதில் நல்லா கவனமாக நிறுத்தியே சொல்கிறேன், பார்த்துக்கலாம். நீங்கள் ஒருத்தர் என்கிட்ட வந்து ஜாதகம் கேட்டார். அவங்க வந்து இப்போ 46 வயசு, அது 4/7/1979 விடிகாலை 4:10 பிறந்திருக்காரு சென்னையில். சித்திரை 3ஆம் பாதம், துலாம் ராசி, ரிஷப லக்கணம், விடிஞ்சா புதன்கிழமையில் பிறந்திருக்காரு. சந்திரனுடைய ஒளிநிலை நவமி, வளர்பிறை நவமிங்க. இருப்பு அதெல்லாம் நான் வேணாம், முக்கியமான சொல்கிறேன். இப்போ வந்து லக்கணத்தில் செவ்வாங்க, பக்கத்தில் சுக்கிரன் சூரியன் இருக்காரு. சூரியன் சுக்கிரனை உள்ள இழுத்துருக்காரு. சுக்கிரனுக்கு செவ்வாய்க்கு கேப் இருக்கு. 3ஆம் இடத்துல குருவும் புதனும் இருக்காங்க. மேலே உள்ள சூரியனை குரு வந்து டச் பண்ணலை, சுக்கிரனும் சேரலை. இந்த குரு புதனை கீழே ராகு சனி. இந்த ராகு சனி எனவே என்ன சொல்லுவேன், சனியுடைய ஒரு கத்தி ஒன்று கையில் வச்சிருக்காருமே, செவ்வாய் சேர்ந்தா இடுப்புல ஒரு கூர்வாள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறணும். இது என்னுடைய விமானம். ஐயா சொல்லுவாங்க, எல்லாத்தையுமே என்னை பின்பற்றக்கூடாது, என்னுடைய அந்த கருத்துக்களை இழுத்துக்கிட்டு உங்க பாணியில சொல்லுங்க. சூட்சும வலுவை நான் வந்து பாதுகாப்பு வளையம்பேன். அதில் ஐயாவே ரசிச்சிருப்பாங்க, வீடியோ பார்க்காம இருப்பாங்க. அப்ப இந்த ராகு சனியுடைய பாபத்துவம் குரு புதனுக்கு எட்டலை. அப்ப குரு புதன் வந்து 3ஆம் இடத்தை வலுத்திருக்கிறாரு. இப்ப நான் எடுத்த உடனே தம்பி இருக்காரான்னு கேட்டேன். மூத்தவங்க நீங்களே மூத்தவர் அப்படின்னு எப்படி சொன்னோன்னா, குருவோட பார்வை 11ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அப்ப மூத்தவங்களுடைய நிலையை அறிவிக்க 11ஆம் இடம் 3ஆம் இடம் செவ்வாய். இளையவர்களை பார்க்க 3ஆம் இடம் செவ்வாய், 11ஆம் இடம் பார்க்கக்கூடாது. தேவையானால் சந்திரனுக்கு 3ஆம் இடத்தை பார்த்துடலாம். இந்த ஜாதகத்துல சந்திரன் வந்து துலாம் ராசியாகி 3ஆம் இடம் குருவாகுது, உச்சமா இருக்காரா? 3ல குரு உச்சமா இருக்காரு, தம்பி இருக்காங்க. அப்ப செவ்வாய், இங்க செவ்வாயும் ராகு சனி அப்படி தொடர்புல இருக்காங்க. செவ்வாயின் 4ஆம் பார்வை, ராகுவோட சேர்ந்த சனியின் 10ஆம் பார்வை. திருமணம் ஆகல, ஆகாது, சரிங்களா? இதெல்லாம் எப்படி எடுத்தேன் நல்லா சொல்றேன். எனக்கு ஆரம்ப கால குருநாதர் வந்து ஜோதிட பூஷணம் வித்வான் லட்சுமணன் ஐயா அவர்கள். அந்த அவர் தான் எனக்கு வந்து சிலையா வடிச்சாரு. கண்ணை திறந்தது யாரு? ஐயா அவர்கள். அப்ப சாரத்தை எதுவுமே இல்லை அப்படிங்கிறத ஐயாவுக்கு பிறகுதான் நான் உணர்ந்தேன். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கீழே தான் நம்மங்கிறது இறுதி வரை உயிர் போக வரை இருக்கும். இப்ப செவ்வாயும் ராகு சனியும் கடுமையா பார்க்கறாங்க.
ரிஷப லக்னங்கிறது 7ஆம் அதிபதி தான் செவ்வாய். கல்யாணம் ஆகாது, போக நினப்பு இருக்கும். என்கிட்ட பேசுறாரு அப்படியே. 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. இங்க மூத்தவங்க இல்லைன்ட்டேன். ஏன்? அப்ப இங்க செவ்வாய் இந்த குரு வந்து 3ஆம் இடத்துல இருக்காரு, ராசிக்கு 3ஆம் அதிபதி ஆகுறாரு. அப்ப தம் சகோதரர் இளைய சகோதரர் இருக்காங்க, மூத்தவங்க இல்லைன்னு சொன்னேன். கரெக்டா. நான் என்ன வேலை பார்க்குறேன்னு கேட்டாரு. ஒண்ணுமே இதை சாரத்தையா பார்த்தேன். புதன் வந்து உச்சக்குருவோட இருக்காரு, நீங்க வந்து ஐடியில் இருக்க, ஓகேன்ட்டாரு. சரிங்களா? சரி, 11ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்கள்கிட்ட ஒரு பொண்ணு தொடர்பு இருக்கணுமே கேட்டேன். என்ன சொன்னார் தெரியுமா? பெண் ஓகே, ஆனா அவங்கள நான் சகோதரியா பார்க்குறேன் அப்படின்னு. அவர் பொய் சொல்றாருங்கிறது இதை பார்த்துடலாம். 3ஆம் இடம் கெட்டு போயிருக்கு, போகஸ்தானம். 12ஆம் இடம் கெட்டு போயிருக்கு, அவருக்கு எந்த எண்ணம் இருக்கும்? எங்க அக்கானே சொல்றாரு, அந்த அம்மாவும் பேச்சு. இதுக்கு மேல சுபத்துவத்தின் தன்மையை சொல்றதுக்கு யார் இருக்கா? நீங்க மற்ற யார் குருநாதத்தை யார்ட்டாலும் படிங்க. இறுதி நிலை, அதாவது மழை நீர், கண்மாயில் உள்ள நீர், ஏரி நீர், இறுதியில கடல்ல சங்கமிக்கணும். சரியா? அதே மாதிரி என்ன பலன் எடுத்தாலும் சுபத்துவத்தை தவிர்த்த வந்து டச் ஆக்காம எந்த யாருனாலும் பலன் சொல்ல முடியாதுங்கிறதாங்க என்னுடைய அமைப்பு. இதைத்தான் விளக்கணும்னு நினைச்சேன். ஆனால் இது எனக்கு நல்லாவே புரிஞ்சுச்சு. இப்போ ஐயாவின் அருளால் பரம்பொருளுடைய கிருபையாலையும் ஜாதகத்தை வந்தவொடனே நீங்கள் இதை இருக்கீங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, இனி என்ன நடக்க போகுது, ஏழரை சனியில் நீங்கள் எப்படி பாதிப்பாவீங்கிறத தசாபுத்தியை வச்சு அவங்களுடைய அருளால் நல்லாவே சொல்கிறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது. ஐயா அவர்களுக்கு கோடி நமஸ்காரம். அனைவருக்கும் வணக்கம். சுபத்துவ பாவத்துவ விதியை மட்டும் எடுத்துக்கிறங்க. நீங்கள் நல்ல ஒரு ஜோதிடராக உங்கள் நகரத்தை பேர் புகழோட இருக்கலாம்னு சொல்லி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.